Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்னைக்கு என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, குடித்தனம். குடித்தனம் வண்ணாரப்பேட்டை என்று சொல்லாலும் வன்னியம்பதி என்று எழுத்தாலும் அழைக்கப்படும் அந்த பகுதியில் முன்னும் பின்னும் முடியாத அந்த தெருவுக்குள் ஒரு டெலஸ்கோப்பை வைத்து பார்த்தால் வாசல் பெரியதாக தெரியும். உள்ளே போனால் சாலைகளில் கலண்டு போய் கிடைக்கும் சஸ்போன் பொந்துகள் மாதிரி பல பொந்துகள் தெரியும். அவை குடித்தனக்காரர்கள் கொலுவிருக்கும் வீடுகள். இப்படி இருபது இருபத்தைந்து பொந்துகள். வாசல் ஓரத்தில் ஒரு கக்கூஸ். அதன் கதவு தனியாக எங்கேயோ கிடைக்கும். போகிறவர்கள் அதை எடுத்து வாசலில் பொருத்தி கையில் கொண்டு போகும் பக்கெட்டை அணையாக கொடுத்து நிறுத்த வேண்டும். இத்தகைய பொந்து வீடுகளுக்கு மத்தியில் ஒரு குட்டி காம்பவுண்டும் அதற்குள் அழகான ஒரு சின்ன வீடும் இருக்கின்றன. அந்த வீட்டுக்கு மாடி உண்டு. மாடியில் பால்கனி உண்டு. அந்த பால்கனியில் நின்று பார்த்தால் பொந்து வீடுகளுக்குள் என்ன நடக்கும் என்பது தெரியும். சொல்லப்போனால் அது சிஐஏ பாணியில் கட்டப்பட்ட பால்கனி மாதிரி தெரிந்தது. மாலை ஆறு மணி ஆகிவிட்டது. மழை மேகம் சூழ்ந்த மையிருட்டில் குரலை வைத்தே அடையாளம் காண முடியும். காம்பவுண்டு வீட்டுக்குள் விள விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. ரேடியோ ஒலித்து கொண்டிருந்தது. அந்த வீட்டின் ஓசி வெளிச்சத்தில் அஞ்சலை உட்பட நாலைந்து பெண்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அஞ்சலைக்கு இருபத்தி மூன்று வயது இருக்கும். இதர பெண்களில் இருவர் கிழவிகள். அஞ்சலை ஒவ்வொருவரிடமும் கேள்வி கேட்டு பதிலை வரவழைத்து கொண்டிருந்தாள். ஆமா, இன்னைக்கு பய வியாபாரத்துல எம்மாக்கா கிச்சது? இந்த மழையில எல்லா பயமும் அழுவி புட்டு ரோடு மேலே பூட்டிருந்தேன். போலீஸ் லாரிக்காரன் என்னையும் பயத்தையும் வாரிக்கின்னு போட்டான். கட்டையில போறவன்களுக்கு ஏதாவது வாயில போட்டிருந்தா விட்டுருப்பான். காசு இல்லை, நாளைக்கு ஃபைன் கட்டணும், யார்கிட்ட கேட்கறதுன்னு தெரியல. பட பெஜார் பொழப்பு. நான் கொஞ்சம் தரேன், ஒரு வாரத்துல தந்துடு. நீ மகராசியா இருக்கணும். எதுக்கும் உன் ஆம்படையான் கிட்ட சொல்லிட்டு தா. அஞ்சலை இன்னொருத்தியிடம் பேசினாள். என்ன ராமக்கா, எப்படி இருக்கு உன்னோட பொழப்பு? மழை காலத்துல பீடிங்க நல்லா விற்கும். இன்னைக்கு முப்பது வண்டல சுத்தினேன். இன்னும் இருபது வண்டல சுத்தினா ஐம்பது வண்டல கடையில போடலாம். இந்த பாழா போற பாவி இன்னும் ஒரு மணி வரைக்கும் லைட் ஆட மாட்டாள். ஆமா, ஏன் இன்னும் மெயின் போடல? இருட்டிட்டா போட வேண்டியது தானே. அது மற்ற வீட்டில், இந்த வீட்டில் ஆறரை மணிக்கு முன்னால தலைகீழா நின்னாலும் மெயின் போட மாட்டாள். வாங்க எல்லாருமா வீட்டுக்காரம்மா கிட்ட கேட்டு பார்ப்போம். அவ தாடகையாச்சே, அவ தாடகையானா நம்ம சூர்பனகையாயிட்டா போச்சு. அஞ்சலையுடன் எல்லா பெண்களும் சேர்ந்து சிரித்தார்கள். வீட்டுக்கார அம்மாவிடம் லைட் போடும்படி கேட்பதற்காக அடிமேல் அடி வைத்து நடந்தார்கள். அந்த வீட்டிற்கு இரண்டு கனெக்ஷன்கள். குடித்தனக்காரர்கள் பொந்துகளில் எரியும் மின்சார பல்புகளில் குடுமி, அதாவது மெயின், வீட்டுக்காரர் வீட்டில் இருந்தது.
ஆறரை மணிக்கு முன்னதாக மெயின் விழாது. இரவில் ஒன்பதரை மணிக்கு யார் என்ன செய்து கொண்டிருந்தாலும் சரி, மெயின் ஆஃப் ஆகிடும். இந்த மரபில் ஒரு மாறுதலை ஏற்படுத்துவதற்காக அந்த பெண்கள் அஞ்சலையின் தலைமையில் வீட்டுக்கார அம்மாவிடம் தூது போனார். வீட்டுக்கார அம்மாவுக்கு நாற்பது வயது இருக்கும். பால்கனியில் நடக்க மாட்டாள். நடந்து கொண்டிருந்தாள். கழுத்தில் இருந்த நகைகளை பார்த்தால் திருப்பதி வெங்கடேஸ்வரனை பொறாமைப்படுவார். அண்ணாந்து பார்த்த அஞ்சலை கோஷ்டியை அவள் அலட்சியமாக பார்த்தாள். அவர்களிடம் அவள் பேசுவது கிடையாது. அந்த வீட்டில் சுமாரான பொந்தில் வாழும் மளிகை கடை அண்ணாச்சி பொஞ்சாதியுடனும் அதே மாதிரி இன்னொரு பகுதியில் வாழும் நர்சம்மா என்று அழைக்கப்படும் ஆயாவுடனும் தான் அவள் பேசுவாள். அஞ்சலை தான் தயங்கி தயங்கி பேச்சை த துவங்கினாள். வீட்டுக்காரம்மா, ஒரே இருட்டாக்கிது, வீட்டுக்குள்ள எது எங்க இருக்குன்னு தெரியல, சமைக்கணும், லைட்டை போடுமா. வீட்டுக்காரம்மா அவளை அலட்சியமாக பார்த்தாலே தவிர பதில் அளிக்கவில்லை. பழ வியாபார ஆயாவும் கேட்டு பார்த்தாள். வீட்டுக்காரம்மா, இந்த கியவியால ஒன்றும் முடியல, அழுவுன பையங்களை தனியா பிரிக்கணும், லைட் போடுமா. வீட்டுக்காரம்மாள் பூட்டாள். அவர்களுக்கு பதிலளிக்காமல் அலட்சியமாக தன் அறைக்குள் நுழைந்தாள். மெயின் போட போயிருப்பதாக நினைத்த அந்த பெண்கள் வெளிச்சத்திற்காக காத்து நின்றார்கள். பிறகு வாங்க, அவ வீட்டுக்குள்ளேயே போய் கேட்கலாம் என்று அஞ்சலை சொல்லிக்கொண்டே படியேறினாள். இதர நால்வரும் பின்தொடர்ந்தனர். யார் அது? நாங்க தாம்மா. எதுக்கு வந்தீங்க? லைட் போடுமா, ஒரே இருட்டாக்கிது. இது என்னடி புது சட்டம்? இப்ப மணி அஞ்சரை தான் ஆகுது, ஆறரைக்கு தான் லைட்டு. லைட்டு இக்கதே, இருட்டை நீக்கிறதுக்கு தானம்மா இப்போ கெட்டியா இருட்டிட்டு. அஞ்சலை, வீணா கலாட்டா பண்ணாத. லைட்டை போட முடியாதுன்னா போட முடியாதுதான், சும்மா தொண்டை வலிக்க கத்தாத. படியேறி வந்த அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வந்துட்டா? உன் வீட்டில் மட்டும் லைட் எரியணும், எங்கள் வீட்டில் எரியக்கூடாதா? நீ செய்யறது நியாயமாமா? என்னடி பண்ணணுங்கிற இப்போ? லைட் போட முடியாது. இருக்க இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா காலி பண்ணிடு. பழக்கார ஆயா இடைமறித்தாள். அவ விபரமில்லா பொண்ணு, அறியாதவ, தெரிஞ்சும் தெரியாம பேசுவா, கண்டுக்காதம்மா. ஒரே இருட்டாக்கிதேன்னு சொல்றதுக்கு வந்தோம், மற்றபடி ஒண்ணுமில்ல. என்ன ஆயா, நீயும் அவ கூட சேர்ந்துக்கிட்டு வந்துட்ட? இந்த வீட்டில் நீயும் அஞ்சு வருஷமா கீரியே, நீயே நியாயத்தை சொல்லு. எப்பவாவது ஆறரை மணிக்கு முன்னால லைட் போட்டிருக்கமா? இருட்டாக்குதேன்னு சொன்னோம். நீங்க கொடுக்குற முப்பது ரூபாயில இப்படி லைட்டு போட்டா ஆண்டியாய் போட வேண்டியதுதான். கரண்ட் பில்லை கட்டுறது யாரு? இனிமே இப்படி பரியேறி வந்தீங்கன்னா நான் பொல்லாதவளாயிடுவேன். அஞ்சல, ஓ ராங்கிலாம் இங்கே செல்லாது. பேசாம அடுத்த மாசம் ஒன்னாம் தேதி காலி பண்ணிடு. ஏமா அனாவசியமா பேசுறீங்க? லைட்டு கேட்டோம், முடியாதுன்னுட்ட, அத்தோட விட்டுட்டேன். காலி பண்ணு கீலி பண்ணுன்னு ஏன் அனாவசியமா பேசுற? ஏண்டி உன் புருஷன் தேக்கு மத மாதிரி ஜாம் ஜாம்னு இருக்கிற தைரியத்துல பேசுறியா? என்கிட்டயும் ரவுடிங்க இருக்காங்கடி.
பொம்மநாட்டிங்க பேச்சுல ஏமா ஆம்பளைங்களை இழுக்கிற? லைட் போடுன்னு கேட்டதுக்கு தேக்கு மரங்கிற, ரவுடிங்களை கூப்பிடுவேங்கிற, நியாயமா? சரி, உன்கிட்ட பேசுனா என்ன மதிப்பு போடும்? அடுத்த மாசம் நீ காலி பண்ணி ஆகணும். மூணு மாசம் அட்வான்ஸ் முள்ளங்கி பத்த மாதிரி சொலையா கொடுத்துருக்கோம். நீ நினைச்ச நேரத்துல காலி பண்றதுக்கு நாங்க ஆளுங்கல்ல. உன்னை காலி பண்ண வைக்கலன்னா என் பேரு காமாட்சி இல்லை. நான் காலி பண்ணிட்டா என் பேரு அஞ்சலை இல்லை. நான்கு பெண்களும் அஞ்சலையை இழுத்து கொண்டு போனார்கள். ஆறரை மணிக்கு லைட் போடப்பட்டது. அஞ்சலையின் கணவன் ஒன்பது மணிக்கு வந்தான். நடந்ததை அவனிடம் கூறினாள் அஞ்சலை. அவன் அவளை தான் சத்தம் போட்டான். பேசிக் கொண்டிருந்ததால் அவன் சாப்பிடுவதற்கு ஒன்பதரை மணி ஆகிவிட்டது. அவன் தட்டில் கை வைக்கும்போது வீட்டுக்காரமா மெயினில் கை வைத்தாள். அஞ்சலையால் தாள முடியவில்லை. வெளியே வந்து கத்தினாள். என்னம்மா பொல்லாத வீடு வச்சிருக்க, ஒரு வார்த்தை சொல்லிட்டு ஆஃப் பண்ணக்கூடாதா? ஐயா, அவர் சாப்பிட்ற டைம் தானா உனக்கு கிடைச்சது? அஞ்சலியின் கணவன் வெளியே வந்தான். ஏமா இப்படி கத்துற? லைட்டை ஆஃப் பண்ணுனா பண்ணிட்டு போறாங்க, செத்தா போடுவோம். வீட்டுக்காரம்மாவின் கணவனும் வயிற்றை தள்ளி கொண்டு வெளியே வந்தார். அவர் மனைவி பால்கனியில் நின்று கொண்டு ராஜ்ய பரிபாலனம் செய்து கொண்டிருந்தாள். வீட்டுக்காரர் வழக்கத்திற்கு மாறாக சமாதானம் சொன்னார். அஞ்சல, நீ போமா, அவளுக்கு அறிவில்ல, அறிவு கெட்ட மூதேவி. ஒரு வார்த்தை சொல்லிட்டு ஆஃப் பண்ணினால் என்ன? என்னப்பா ராமு, ஹார்பர் வேலை எப்படிக்குது? பரவாயில்லைங்க. சரி, நீ போய் சாப்பிடு, நான் லைட் போடுறேன். விளக்கு எரிந்தது. மறுநாள் அஞ்சலை குடித்தனக்கார பெண்கள் மத்தியில் கதாநாயகி ஆகிவிட்டாள். நான்கு நாட்கள் கேட்கும் முன்னாலேயே லைட் எரிந்து விட்டது. வீட்டுக்காரம்மாவும் அஞ்சலையை பார்த்து புன்னகை பூத்தாள். அஞ்சலைக்கு மனசு கேட்கவில்லை. வீட்டுக்கார ஐயாவுக்கு எவ்வளவு பெரிய மனசு, பத்து வீடுங்க வச்சிருக்காரு, கொஞ்சமாவது கர்வம் இருக்கணுமே. அவ்வளவு பெரிய மனுஷன் முன்னால அவர் பொஞ்சாதியா அப்படி பேசியிருக்க கூடாது. நாலங்குல கன பரிமாண விபூதியுடன் பால்கனியில் உலா வந்து கொண்டிருந்த அவரிடம் அஞ்சலை மெல்ல மெல்ல சென்றாள். ஐயாவுக்கு பெரிய மனசு, நான் அற்ப கைத வீட்டுக்காரம்மாவை ஏடோ கோடமா பேசிட்டேன், ஐயா தான் மன்னிக்கணும். வீட்டுக்காரர் விபூதி தூள் கீழே விழும்படியாக சிரித்தார். இந்த உலகத்துல யாரு எதமா அள்ளிக்கின்னு போக போறா? ஏதோ இருக்கிற வரைக்கும் ஒருவருக்கொருவர் அட்ஜஸ்ட் பண்ணியோனும். நேற்றிருப்பர் இன்றில்லை. அம்மா உன்னை பத்தி நேத்து கூட நல்ல விதமாத்தான் சொன்னாங்க. நீ அவங்கள சத்தம் போட்டேங்கிறது நீ சொல்லி தான் எனக்கு தெரியுது. அம்மாவுக்கு பெரிய மனசுங்க. நான் வரேங்க. அப்புறம் அஞ்சல, ஒரு சின்ன விஷயம். கார்பரேஷன் பாவிங்க வந்து எவ்வளவு வாடகை கொடுக்குறேன்னு கேட்பாங்க. விடியாத்தம் வர்றாங்க. நீ வந்து பத்து ரூபாய் கொடுக்கறதா சொல்லு. நீங்க எவ்வளவு பெரிய மனசா இருக்கேன், நான் மட்டும் சின்ன மனசா நடக்கிறது நியாயமா? நீங்க சொன்னபடியே சொல்றேங்க. இந்த கக்கூஸ்ல மட்டும் ஒரு தாழ்பால் போட்டுருங்க ஐயா. கார்பரேஷன்காரர்கள் வந்தார்கள். அஞ்சலை உட்பட அனைவரும் முப்பது ரூபாயை பத்து என்று அடித்துச் சொன்னார்கள். அப்படி சொல்லும்போது அஞ்சலைக்கு மட்டும் என்னவோ போலிருந்தது.
வீட்டுக்கார ஐயாவிடம் சொல்லி கக்கூஸ் கதவுக்கு தாழ்பாலும் பாத்ரூமுக்கு லைட்டும் காவாவுக்கு சுவரும் வைத்து விடலாம் என்று தன்னை தானே தேற்றிக் கொண்டாள். கார்ப்பரேஷன்காரர்கள் வந்து போனான்றே லைட்டு பழையபடியும் ஆறரை மணிக்குத்தான் இருந்தது. ஒன்பதரை மணிக்கு சொல்லாமல் கொள்ளாமல் ஆஃப் ஆனது. மறுநாள் ஆறு மணிக்கே மழை மேகம் ஐயிரிட்டு கொடி கட்டி பறந்தது. வீட்டுக்கார ஐயாவும் அம்மாவும் பால்கனியில் உலா வந்தனர். அஞ்சலை போனாள். அவருக்கு நைட் ஷிஃப்ட்டு, சோறு பொங்கணும், லைட்டு போடுங்க. வீட்டுக்காரம்மா ஆந்த மாதிரி கத்தினாள். இந்த பாரு, இந்த ராங்கித்தனமெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. இஷ்டமுன்னா இரு, இல்லைன்னா மறுவாதியா காலி பண்ணிட்டு பூடு. நீ வச்ச ஆள் இல்லை நாங்க. நேருக்கு நேர் பேசுற அளவுக்கு தில்லு வந்துட்டா தத்தேரி மூதேவி. நான் இன்னா கேட்டேன், நீ இன்னாமா பேசுற? லைட் போடுனா தத்தேரி கித்தேரின்னு கத்துறியே. வீட்டுக்கார ஐயா, நீயே சொல்லு, அவங்க பேசுறது நியாயமா? வீட்டுக்கார ஐயா திருவாய் மலர்ந்தருளினார். உன்னை நானு கவனிச்சுக்கின்னு தான் வர, நீ நமக்கு சரிப்படாது. நான் நல்லவனுக்கு நல்லவன், பொல்லாதவனுக்கு பொல்லாதவன், சோம்பேறிக்கு சோம்பேறி. அடுத்த மாசம் வீட்டை காலி பண்ணியாகணும். அஞ்சலைக்கு ஒன்றும் ஓடவில்லை. நேற்றிருப்பார் இன்றில்லை என்று தத்துவம் பேசிய வீட்டுக்காரையா அடாவடித்தனமாக பேசுவதன் பொருள் புரியாமல் தன் இருப்பிட பொந்துக்குள் போனாள். கணவன் வரட்டும், இரண்டில் ஒன்றை பார்த்து விட வேண்டும் என்று அவள் இள ரத்தம் கொதித்தது. கணவன் வரவில்லை. ஒரு கார் வந்தது. அதில் ஒரு ஆள் வந்தார். அஞ்சலாங்கிறது யாரு? நானு தானுங்க. உங்களுக்கு என்ன வேணும்? உன்னோட புருஷன் ராமலிங்கமா ஹார்பர்ல வேலை பார்க்குறாரா? ஆமாங்க, அவர் ஹெரேன்ல இருந்து கீழே விழுந்துட்டாரு. ஸ்டான்லியில அட்மிட் பண்ணியிருக்கு. உன் பேரை சொல்லியே புலம்பிக்கிட்டு இருக்காரு. வா, கார்ல கொண்டு போய் விடுறோம். அஞ்சலை கீழே விழாமல் இருப்பதற்காக வந்தவரின் கையையே ஆதரவாக பிடித்து கொண்டாள். உன் புருஷன் தேக்கு மதுரை மாதிரி கீரான்னு அந்த பாவி சொன்னாலே சொன்னாலே என்று வயிற்றிலும் வாயிலும் அடித்து கொண்டு கிளம்பினாள். பதினைந்து நாட்கள் ஓடியிருக்கும். அவள் கண் முன்னாலேயே பலர் அவள் வீட்டை பார்க்க வந்தார்கள். அடுத்த மாதம் அவள் காலி செய்வாள் என்றும் அனுமானத்தில் வந்திருக்கும் எதிர்கால குடித்தனக்காரர்கள் அவர்கள். நான் ஒன்னும் காலி பண்ணல, மறுவாதியா பூடுங்க என்று அவர்களை விரட்டியடித்தாள். அஞ்சலை ஆஸ்பத்திரிக்கு புறப்பட்டு கொண்டிருந்தாள். ஆயா, இன்னைக்கு நீ கொஞ்சம் மரவாசல் செய்திடு, நான் இன்னொரு நாளைக்கு உனக்கு பண்ணிடுறேன், டைம் ஆயிட்டு. அவரு காத்துக்குன்னு இருப்பாரு. ஒவ்வொரு குடித்தனக்காரரும் ஆளுக்கு ஒரு காவாயை பெருக்கி கக்கூசை கழுவி சுத்தம் செய்ய வேண்டும். இதற்கு முறைவாசல் என்று பெயர். இப்போ கோர்ட்ல போய் ஃபைன் கட்டணும், லேட் ஆயிட்டே. மீனாட்சியை கேட்டுப்பாரு. மீனாட்சி, இங்க வாடி, நம்ம அஞ்சலிக்கு இன்னைக்கு முறவாசல் பண்ணிடு. உன் ஆம்புடையா எப்படி கீது? அதை ஏன் கேக்குறாயா, கால் எடுக்கணுங்கிறாங்க. அஞ்சலையால் அழாமல் இருக்க முடியவில்லை. இதற்குள் மீனாட்சி முறவாசலுக்காக அஞ்சலியின் துடப்பத்தை எடுத்தாள். திடீரென்று பால்கனியிலிருந்து உச்சஸ்தாயில் வீட்டுக்காரமா கத்தினாள். ஏய் மீனாட்சி, துடப்பத்தை கீழே போடு. அவங்க அவங்க முறவாசலை அவங்க அவங்க தான் செய்யணும். அவளுக்கு ஆஸ்பத்திரிக்கு லேட் ஆயிட்டாமா.
லேட்டானா என்ன, ஆகாட்டா என்ன, அவளால செய்ய முடியாதுன்னு கேளு. அப்புறம் நீ இன்னும் உன் வாடகை தரல. சாயங்காலத்துல வாடகை வந்தாகணும். வீட்டுக்காரம்மா மீனாட்சியை பிடிக்க வேண்டிய இடத்தில் பிடித்ததால் அந்த வலி தாங்க முடியாமல் அவள் துடப்பத்தை கீழே போட்டாள். அஞ்சலை ஒரு அசுர வேகத்தில் துடப்பத்தை எடுத்தாள். பதினைந்து நிமிடங்களில் முறைவாசலை முடித்துவிட்டு காவாயில் கையை கழுவினாள். பிறகு குடத்தை எடுத்துக்கொண்டு குழாயடிக்கு போனாள். மழை தண்ணீர் தேக்கத்தில் பானை மிதக்க அதை கெட்டியாக பிடித்து கொண்டு ஒரு பெண் நீர் பிடித்து கொண்டிருந்தாள். பல பானைகள் வரிசையாக வைக்கப்பட்டிருந்தன. அஞ்சலை நீர் பிடித்து கொண்டிருந்தவளிடம் கெஞ்சினாள். ராமாக்கா, எனக்கு கொஞ்சம் விடு. ஒன்பது மணிக்கு பிறகு போனா ஆஸ்பத்திரிக்குள்ள விடமாட்டாங்க. அதால பசி தாள முடியாது. ராமாக்கா பாதி நிரம்பிய தவளையை விடுவித்து கொண்டு அஞ்சலையின் குடத்திற்கு இடமளிக்க போன போது வீட்டுக்காரர் சுவர்க்கடிகாரம் ஒன்பது தடவை அடித்தது. அடித்தவுடன் வீட்டுக்காரம்மாவின் வேலைக்காரி குடங்களுடன் கீழே இறங்குவாள். எல்லா குடங்களும் வெறும் வயிற்றுடன் நிற்க வேண்டும். அரை மணி நேரம் வீட்டுக்காரியின் குடங்கள் நெப்பப்படும். அப்புறம்தான் குடித்தன குடங்கள் குழாய் பக்கம் தலை காட்ட வேண்டும். இந்த நியதிப்படி வீட்டுக்காரம்மாவின் வேலைக்காரி குடங்களுடன் குழாய் அடிக்கு வந்தபோது அஞ்சலியின் குடத்தில் தண்ணீர் விழ துவங்கிய துவங்கியது. பால்கனியில் நின்று பரிபாலனம் செய்த வீட்டுக்காரியால் தாள முடியவில்லை. ஏ அஞ்சல, உன் குடத்தை எடு. ஒன்பது மணி ஆனதும் யாரும் குழா பக்கம் வரக்கூடாதுன்னு தெரியாது. ஏய் கமலா, அவள் குடத்தை எடுத்து தூர வீசுடி. ஏய் எரும மாடு, தூக்கி தூர போறடி. ஏண்டி தடிமாடு மாதிரி நிக்கிற? வேலைக்கார பெண் தயங்கிக் கொண்டு நின்றாள். வீட்டுக்காரிக்கு தன் உத்தரவு உதாசீனப்படுத்தப்படுவது கண்டு வயிறு விம்மியது. கீழே இறங்கி குழாயடிக்கு சென்றாள். அஞ்சலியின் குடத்தை எடுத்து அதில் நிரம்பியிருந்த பாதி தண்ணீரை கீழே கொட்டிவிட்டு நங்கென்று வைத்தாள். அஞ்சலை தன்னை மறந்தாள். கணவன் கஞ்சி இல்லாமல் காத்திருப்பானே என்ற ஆதங்கம், கொத்தடிமை போல் முறவாசல் செய்த கொடுமை, கணவனுக்கு கால் போய் விடும் என்ற பீதி அத்தனையும் அவளை ஆட்கொண்டது. என்ன செய்கிறோம் என்பது தெரியாமல் வீட்டுக்காரம்மாவின் குடத்தை எடுத்து தூர போட்டுவிட்டு தன் குடத்தை எடுத்து வைக்க போனாள். அதை தடுக்க வந்த வீட்டுக்காரியை தள்ளினாள். அவள் படிக்கட்டில் விழுந்து எழ முடியாமல் தவித்தாள். நெற்றியில் லேசான காயம். அஞ்சலை தான் அவளை தூக்கிவிட்டாள். என்னைய அடிச்சிட்ட ஏ கமலா, ஐயாவுக்கு ஃபோன் பண்ணுடி. சீக்கிரமா போடி தத்தேரி. வீட்டுக்காரம்மா மாடிப்படி ஏறி போனாள். தலையை சுற்றி ஒரு கட்டு போட்டு கொண்டாள். வேடிக்கை பார்த்த கூட்டத்தை பொருட்படுத்தாமல் அஞ்சலை குடத்தை எடுத்துக்கொண்டு இருப்பிடத்துக்கு போனாள். பார்லி அரிசியை காய்ச்சினாள். காப்பி போட்டாள். புருஷனுக்கு கால் போய்விடுமே என்ற அச்சமும் அவன் காத்திருப்பானே என்ற வேகமும் தான் அவள் சிந்தனையை ஆட்கொண்டிருந்தன. பார்லி கஞ்சியை ஒரு கிண்ணத்தில் வைத்து முந்தானை சேலையால் மூடிக்கொண்டு காப்பி டம்ளரை ஒரு கையில் பிடித்துக்கொண்டு அஞ்சலை வாசலுக்கு வந்தபோது போலீஸ் வேன் வந்தது. அஞ்சலாங்கிறது யாரு? நானுதாங்க. என் வீட்டுக்காரருக்கு எதுவும் ஆயிட்டா? அதெல்லாம் ஸ்டேஷன்ல வந்து சொல்றோம்.
நீ இப்போ வண்டியில ஏறு, அது ஆஸ்பத்திரியில காத்துக்குன்னு இருக்கு சாமி, நான் கஞ்சி கொடுத்துட்டு வந்துடுறேன். ஏய், பொல்லாத வாயாடியா இருப்ப போலிருக்கே, நீ நிச்சயம் அந்த அம்மாவை கத்திய வச்சு குத்திரிக்கத்தான் செய்வ. மரியாதையா வண்டியில ஏறுறியா இல்லையா? போலீஸ்காரர் கை மேலே படாமல் இருப்பதற்காக அஞ்சலை லாரியில் ஏறினார். அஞ்சலை இப்போது லாக்கப்பில் இருக்கிறாள். அவள் கணவன் அவளை காணோமே என்று ஒடிந்து போன காலால் உதைத்து கொண்டிருக்கிறான். வீட்டை எதிர்கால குடித்தனக்காரர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். வாடகை இப்போது நாற்பது ரூபாய். வேணுமானால் போங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இதில் யாருக்கு லாபம்? அப்போது காசு பணம் இருந்தால் எப்படி வேணால் இருக்கலாமா? யாரை வேணால் அடிமையாக வச்சுக்கலாமா? என்னங்க நியாயம் இது? ஒரு ஹவுஸ் ஓனருக்கு இவ்வளோ மதிப்பா? அவங்களும் ஒன்றும் நியாயமா இல்லையே. கார்பரேஷனுக்கு பத்து ரூபாய் வாடகைன்னு சொல்லி ஏமாத்திட்டு தானே இருக்காங்க. எந்த இடத்துலையுமே கேள்வியே கேட்கக்கூடாது. கேள்வி கேட்டால் அவங்களுக்கு தான் தண்டனை போல இல்லைங்க? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த கதையை பற்றி? கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.